இந்த நிகழ்ச்சியில் தலைமையுரையாற்றி அமர்ந்திருக்கும் நம்ம கமிஷனர் சார் அமர்ந்திருக்கும் துணை ஆணையர் அவர்களே மற்றும் நம்ம துணை மேயர் அவர்களே, மண்டல தலைவர் 4 மண்டல தலைவர் அவங்க கலைச்செல்வி அவர்களே, பாலகிருஷ்ணசாமி அவர்களே, நிர்மல் அவர்களே, அன்னலட்சுமி அவர்களே மற்றும் நம்ம பொறியாளர் மாநகர பொறியாளர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, மாநகர துணை பொறியாளர் நம்ம ஒரு சரவணன் அவர்களே மற்றும் சிஹெச்ஓ மேடம் அவர்களே, சிறப்பாக பணியாற்றின அதாவது 25 வருஷம் பணியாற்றினவங்களும் இருக்காங்க. அது போக மழை வெள்ளத்தில் பணியாற்றினவங்களாம் அவார்டு வாங்க வந்திருக்கும் அனைத்து ஊழியர்களுக்கு மற்றும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு உங்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட 75வது சுதந்திர தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பொறுத்து பல்வேறு கருத்துக்களை இன்றைக்கி நம்ம முன்னாள் மாமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், இந்நாள் மாமன்ற உறுப்பினராக இருக்கும் அனைவரும் நிறைய கருத்துக்களை சொன்னாங்க. அது உங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எல்லாத்துக்கும் என்னையோட விஷன் வந்து அவங்களுக்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுபடி நடக்காங்க. ரொம்ப நன்றி அவங்களுக்கு. ஏன்னா இந்த மாநகராட்சி வந்து ஏற்கனவே எல்லோரும் கிட்டத்தட்ட எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டாங்க. இந்த இதுக்கு வாய்ப்பு அளித்த முதலாக தமிழக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு வரைக்கும் அதாவது எந்த ஒரு நடவடிக்கை எந்த ஒரு நிதி கேட்டாலும் எல்லாத்துலேயுமே எனக்கு நிதி தந்து உதவி செய்திருக்கும் நம்ம எங்களோட துறை அமைச்சர் நேரு அவர்களுக்கும் நன்றி. மற்றும் எல்லா திட்டங்களும் ஊக்கம் கொடுத்துருக்கும் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், நம்ம அமைச்சர் அவர்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த மாநகர மக்களுக்கு குறிப்பாக அது பத்திரிகையாளர்களுக்கும் சொல்லணும், எந்த பணி எடுத்தாலும் சரி உண்மையிலே சில கம்ப்ளைண்ட் வரும். நாங்களோட அச்சாரத்தில் கவனிக்காமல் விட்டுருப்போம். அதையும் வந்து எங்களுக்கு தெரிவுபடுத்தி நான் அப்படியே நடவடிக்கை எடுக்காதான் பேப்பரில் போடுவாங்க. அதுக்கு ஒத்துழைப்பு தந்திருக்க பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் இந்த மாநகரத்தை சேர்ந்த அனைத்து பொதுமக்களுக்கும் குறிப்பாக எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் சரி ரோடு உடைக்க வேண்டியிருக்கும், சிரமம் இருக்கும், நல்லபடியாக பண்ணி தந்துடுவாங்கிற நம்பிக்கை வைத்திருக்கும் பொதுமக்களுக்கும் வியாபார பெருமக்களும் அங்கங்கே இருக்க எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சுதந்திர தினம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சுதந்திர தினம் எப்படி அடைஞ்சங்கிறத நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஒரு சில கருத்து, சுதந்திரம் வந்து நம்ம வந்து ஆங்கிலேயர்கிட்டருந்து பெற்றாலும் நம்மளுக்கு என்னென்ன பாகுபாடு வேணும், எந்த மாதிரி அதாவது ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணி எப்படி நடக்குங்கிறத உறுதி செஞ்சு நம்ம கொண்டு வரணும். இதை ஞாபகப்படுத்துவதற்காக நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ஒரு உதாரணத்துக்கு தூத்துக்குடி நகராட்சியாக இருந்து வந்திருக்கு, மாநகராட்சியாக வந்திருக்கு. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு விவரம் தெரிஞ்சிருந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷம் முன்னாடி உங்கள்கிட்ட போய் கேட்டோன்னா இந்த ஊர் எப்படி இருந்ததுன்னு தெரியாது. அதை நினைவேற்றும் சின்னமாக தான் நம்ம சுதந்திர தினம் கொண்டாடிட்டே இருக்கோம். இந்தியா நாடு எப்படி இருந்தது, இன்றைக்கி எப்படி இருக்குது, வல்லரசு நோக்கி போயிட்டுருக்குது. அதே பொறுப்பே நம்ம மாநகராட்சி எடுத்துக்கலாம். ஏன்னா மாநகராட்சி டேன்னு ஒன்று கிடையாது, இருக்குது. அது வந்து ஆகஸ்ட் 5ஆம் தேதி தான் நம்ம முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வச்சார். அப்போது இந்நாள் முதலமைச்சர் துணை முதலமைச்சராக இருந்தார். தொடங்கி வச்சு வந்து இருக்குது. அந்த டேயில் வந்து லோக்கல் ஹாலிடே வந்துட்டு, ஏன்னா நம்ம பதியமாதையா கோயில் இருக்கனால அதனால் வெளியே தெரியாமல் இருக்கும். அதையும் வருங்காலத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டனா தான் 2000 11ல் 9ல் மாநகராட்சி ஆயிடுச்சு, 11ல் எப்படி இருந்தது, இப்போ இன்றைக்கி சுச்சுவேஷனில் எப்படி இருக்கிறதுன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக பல்வேறு கட்டங்கள் நம்ம ஒரு சி டெப்டி சி சொல்ல சொல்ல சொல்லிட்டாரு, இந்தந்த பணி நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக நம்ம மாநகராட்சியை பொறுத்தவரைக்கும்னா வருங்காலத்து பணிகளை நான் முதல்ல சொல்லிடுறேன், இப்போ பழசு சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நிறையா, அதாவது ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், அதை நோக்கி நம்ம சென்று கொண்டு இருக்கோம். குறிப்பாக இந்த எண்ட் டு எண்டு வியாபாரி பெருமக்கள் ரொம்ப நாளாக கோரிக்கை வைத்தாங்க. ஒரு நம்ம ஆண்டாள் தெரு ரோடு, பெரிசன் பிளேசா ரோடு, அந்த பகுதியில் தான் முதல்ல ட்ரையலுக்கு எடுத்தோம். அதாவது டஸ்ட்டு பறக்காமல் இருக்கணும், சுகாதாரமாக வாழுங்கிறதுக்காண்டி தான் அந்த ஸ்கீமே. அதில் நல்லா சக்ஸஸ் ஆனோன்னா அது அமெரிக்கா ஸ்ட்ரீட் ரோடாக இருக்கட்டும், சென்ட் தாமஸ் ஸ்கூல் ரோடாக இருக்கட்டும், நம்ம பிரெய்னர் ரோடு பார்த்தாலே தெரியும் தூத்துக்குடி இன்றைக்கி முன்மாதிரியாக இருக்கும். இப்படி பல்வேறு கட்டங்களாக போய்ட்டுருக்கோம். வருங்காலங்கட்டத்தில் இப்போ நம்ம இந்த இடத்துல இருந்து பீச் ரோடு வரைக்கும் போட்டிருப்போம், ஓல்டு ஹார்பர் வரைக்கும் வந்து ஃபேவர் பிளாக் போட்டாச்சு. இப்போ இதிலேருந்து விவிடி சிக்னல் வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்ப்பரேஷன் நம்மளோட ஆஃபீஸ்லேருந்து விவிடிஜிசி டபிள்யூஜிசி ரோட்டில் ஒரு பிட் இருக்குது. பழைய மாநகராட்சியிலேருந்து நேராக போகிறதுல வரைக்கும் முடிகிறதுக்கு ஒரு பிட்டு போட வேண்டியிருக்கு. டூவிபுரம் உங்களுக்கு தெரியும், அதான் பிரதான சாலையாக இருந்தது. நம்ம ஜெயராஜ் ரோட்லேருந்து விவிடி சாலையை இணைக்கக்கூடிய சங்கர் நாராயண் பார்க்கு முன்னாடி அதுலேயும் ரெண்டு சைடும் எண்ட் டு எண்ட் வரும். பிரெய்னர் ரோடு வந்து நம்ம ஏற்கனவே சைக்கிள் ட்ராக்கோடு போட்டாச்சு. இருந்தாலும் அங்கேருந்து நேராக காமராஜ் சாலையை இணைக்க வேண்டியதுலையும் எண்ட் டு எண்ட் ரோடாக மாற்றப்படும். அது போக பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து காலேஜி பொண்ணுங்கிட்ட இருந்து பிள்ளைங்கிட்ட பொண்ணுங்கிட்ட இருந்து நிறைய கோரிக்கை. நம்மளோட முத்துநகர் பீச்சிலேருந்து நேராக எடுத்திங்கன்னா பக்கல் ரோட வந்துடும். அது வரைக்கும் ரெண்டு சைடு எண்ட் டு எண்ட், அதாவது மக்கள் எங்கெல்லாம் நிறைய பயன்பாடு இருக்குமோ, வெஹிக்கிள் போகிறது பொல்யூஷன் வராமல் இருக்கலாம், அந்த இடத்துலையும் வர இருக்கிறது. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம எட்டியார் ரோடு ஏவிஎம் மண்டபம் கலைஞரங்கத்துலேருந்து அந்த ஜங்ஷன் வரைக்கும் போட்டாச்சு, அது வரைக்கும் வரும். ஸ்டெம் பார்க்கு அம்பேத்கர் நகர் பகுதியிலையும் வந்து ரெண்டு சைடும் எண்ட் டு எண்ட் ரோடு வரும். இது போக பல்வேறு கட்டங்களாக நிறைய, அதாவது ஒரு வாரம் கிட்டத்தட்ட 14 மாதம் காலம் ஆகிவிட்டது. முதல்ல வந்து எந்தெந்த ரோடு ப்ரியாரிட்டி எடுக்கணும் அப்படிங்கிறத எடுத்து நம்ம போட்டோம். அது ஆலயத்துக்கு போகிறதா இருக்கட்டும், ஸ்கூலுக்கு போகிறதா இருக்கட்டும், மக்கள் நிறைய பயன்பாட்டுக்குள்ள தேவையான ரோடை போட்டோம். அதுக்கப்புறம் மாமன்ற உறுப்பினரோட கோரிக்கை, அதுக்கப்புறம் நம்மளை வந்து மண்டல அளவில் குறை தீர்ப்பு முகாம் நடத்த ஆரம்பிச்சதுலேருந்து நிறைய மனுக்கள் வந்தோன்னா அந்த மனு பெண்டிங்கே இருக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்தோம். சாலை போட முடியுமா அப்படிங்கிறது கட்டத்தில் இருக்க சில வந்து எல்லா சாலையும் போடுறது இந்த 944ல் கிட்டத்தட்ட எல்லாம் சேர்ந்தாச்சு. அவங்க மனுவில் வந்து ரிட்டனாக லெட்டர் கொடுத்துருப்போம், அனைத்து சாலையும் சேர்க்கப்பட்டது உண்டு. அந்த சாலையை வந்தோன்னே அதில் எல்லாம் முழுமை அடைஞ்சிரும். அது போக இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா லைட்டு ஏற்கனவே 2887 லைட்டு முதல் கையில் தான் போட்டோம் பதவி ஏற்றோன்னே. இன்றைக்கி இன்னொரு 1800 லைட்டு தேவைப்படுது, அதுக்கும் நம்ம ப்ரொபோசல் அனுப்பியிருக்கோம், வருங்காலத்தில் அதுவும் வந்துடும். அது போக பார்த்திங்கன்னா இன்னொரு வந்து புதுமை, அதாவது நிறைய நாளுக்கு நாள் டெய்லி மாநகராட்சியில் மாநகர பகுதியில் அங்கங்கே கார்லேயோ சாலையோரமோ நிறைய வந்து அலுவலக வேலையாக இருந்தாலும் சரி, சொந்த வேலையாக இருந்தாலும் சரி, அந்தந்த பகுதியில் வந்து ரவுண்டு பண்ண சொல்ல தெரிய வேண்டியது பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நாளாக நிறைய வேலை நடக்குது. அது சந்தோஷம்தான். ஏன்னா நிறைய தண்ணி கட்டாமல் பண்ணியிருக்கோம். பில்டிங் வேலை வந்து நிறைய நடக்குது. அதை அப்படியே நீங்கள் உடச்சி உடச்சி முன்னாடி முன்னாடி போட்டுறீங்க. நாங்கள் எண்ட் டு எண்டு போட்ட ஃபேவர் பிளாக் கல்லையும் போடுறீங்க, மற்ற ஏரியாலையும் போடுறீங்க. அதான் புதுமையாக இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அந்தந்த பகுதி, அதாவது எல்லா வார்டுலையும் அட் அ டைமில் போனால் அதுக்குள்ளே ரிசல்ட் வராமல் போகுது. குறிப்பாக ஒரு வார்டு ரெண்டு வார்டு மாநகர உறுப்பினருக்கும் அந்த பகுதியில் உள்ள மாமன்ற மாநகர மக்கள், அதாவது அஞ்சாவது வார்டுன்னு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் அஞ்சாவது வார்டில் வந்து இன்றைக்கி தேவையில்ல எங்கெங்கெல்லாம் அந்த பில்டிங் மெட்டீரியல் சைடில் உடஞ்சி கிடக்கோ, தேவையில்லாமல் மண் எடுத்தாலும் சரி, நம்ம கார்பரேஷனோட பணியாளர் இவங்கெல்லாம் வந்து அன்றைக்கி நம்ம அதை கிளியர் பண்ணிடுவோம். ஒரு வார்டு தான், அது வாரத்தில் நடந்தாலும் சரி, ஒரு நாள் முடிஞ்சாலும் சரி, எல்லா தெருவும் அதை எடுத்து கிளியர் பண்ணால் இன்னும் இருக்கும். இன்னும் மண் சரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அது வருங்காலத்தில் செயல்படுத்தணும்னு தெரிஞ்சு கொள்கிறேன்.
பேபி மீனாட்சி, உதவி கணினி திட்ட அமைப்பாளர். திரு குருவையா, கண்காணிப்பாளர். திருமதி ஆயிஷா சித்திகா, கண்காணிப்பாளர். திரு அரவிந்தராஜ், கண்காணிப்பாளர். திரு நெடுமாறன், சுகாதார அலுவலர். கடந்த ஆண்டில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு இப்பொழுது நற்சான்றிதழ் வழங்கப்படுகிறது. சி. தினேஷ், மருத்துவ அலுவலர். மருத்துவர் திரு ஏ.ஜே. லூர்துவின், மருத்துவர் ஏ. அஸ்வின் சிவசங்கர், மருத்துவர் மகா காசிராஜா, மருத்துவர் we.ஆர். ராஜ்குமார், புள்ளியியல் உதவியாளர் திருமதி கவிதா, கணக்கு உதவியாளர் திருமதி ஜீவஸ்டெல்லா, புள்ளி விவர குறிப்பாளர் திருமதி பி. செல்வமலர், பகுதி சுகாதார செவிலியர்.